வணக்க மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இப்போ 2024 ஸ்டார்ட் ஆகி ஒரு 6 மந்த் ஆச்சு. இந்த 6 மந்த்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல கருடன் படம் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. தமிழ் லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வசூல் சாதனையும் படிச்சு எல்லா மக்கள்கிட்டையும் போய் நல்லா ரீச் ஆயிருக்க மாதிரி இருக்க ஒரு படம் தான் கருடன். அவ்வளவு நல்லா ரீச் கிடைச்சிருந்த படம் வந்து இப்போ ரீசெண்டாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தப்ப போய் பார்க்க முடியல. இப்போ அந்த ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் படம் பார்த்துருந்தோம். சரி, அந்த படத்தை பத்தி பேசலாம் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கான வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம சூரி சார் வந்து அனாதையா இருப்பாரு. அவர் அனாதையா இருக்கப்ப அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறாரு. அவர் ஃப்ரெண்டு வந்து அவரையும் வீட்டுக்கே கூட்டிட்டு போய் அவர் கூடயே வச்சு வளர்த்திட்டு இருக்காரு. ஒரு சில வருஷங்கள் கழிச்சு வந்து அந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு தப்பு பண்ணிடுறாரு. பினான்சியல் சுச்சுவேஷனுக்காக நம்ம அதுல இருந்து மீண்டு வர்றதுக்காக சில தப்புகள்லாம் பண்ணிடுறாரு. இப்ப சூரி சார் வந்து அது தப்புன்னு தெரிஞ்சிருந்துமே அந்த தப்பை தட்டி கேட்கிறாரா, இல்ல அந்த நம்ம இவ்வளவு நாள் வளர்த்துனதுக்காக அவருக்காக நன்றி உள்ளவனா இருக்கணுங்கிறதுக்காக நன்றியை கடைபிடிக்கிறாரா அப்படிங்கறத அந்த படத்தோட ஸ்டோரி. இதுல சசிகுமார் சார் நல்ல கேரக்டர்ல பண்ணிருப்பாரு. படம் இப்பதான் ரீசெண்டா ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க என்ன படம் பார்க்காம இருந்தீங்கன்னா ஓடிடில போய் பாருங்க. ஓகேவா? இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா துரை செந்தில்குமார். இவர் வந்து இதுக்கு முன்னாடி மொத்தம் 4 படம் பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயன் சார் வச்சு 2 படம், தனுஷ் சார் வச்சு 2 படம், அடுத்து இப்ப 5வது படமா ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் வந்து கருடன் படம். 2013ல சிவகார்த்திகேயன் சாரை வச்சு எதிர்நீச்சல் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. 2015ல அதே சிவகார்த்திகேயன் சாரை வச்சு காக்கி சட்டை அந்த படத்தை விருதை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த 2 படமே பார்த்துட்டீங்கன்னா காமெடி படங்கள் மட்டும் அதிகமா பண்ணிட்டு இருந்த சிவகார்த்திகேயன் சாருக்கு அதுவுமே எல்லா கேரக்டருமே பண்ண முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு ஏற்ற விதமா அந்த 2 படமே அமைஞ்சிருக்கும். அது ரெண்டுமே சிவகார்த்திகேயன் சாரோட கெரியர்ல அது 2 படம் முக்கியமான படமா பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து 2016ல தனுஷ் சார் வச்சு கொடி அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படமே தனுஷ் சாரோட கெரியர்ல அதுவும் ஒரு டிஃப்ரெண்டான இருக்க படமா இருந்துச்சு. டபுள் ஆக்ஷன்ல அந்த படம் ஸ்டோரி லைனே வேற மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும் அந்த படம்னு. அதுக்கடுத்து 2020ல தனுஷ் சாரை வச்சு பட்டாசு அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அது அவர் நினைச்ச அளவுக்கு போகல, இருந்தாலுமே அந்த படமே ஒரு நல்ல ஒரு ஆவரேஜா போயிட்டு இருந்துச்சு. அந்த படமே சூப்பரா இருக்கும். அதுக்கடுத்து இப்ப 5வது படமா ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் இந்த கருடன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்படி அவர் செலக்ட் பண்ற ஸ்டோரி லைன், அவரோட மேக்கிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதுல இவர் பண்ண படத்துலயுமே இவரோட ஃபர்ஸ்ட் 4 படங்களுக்கோட கம்பேர் பண்றப்ப இந்த படம் மேக்கிங் வைஸாவோ இல்ல ஸ்கிரீன் பிளே எல்லாமே வந்து சூப்பரா இருக்கும். கருடன் படத்துக்கு அப்புறமா இவருக்கும் டேரக்டருக்கும் தனியா ஃபேன் பேஸ் இருக்கும்ல, அது மாதிரி இப்ப இதுக்கு முன்னாடி பாத்துட்டீங்கன்னா நிறைய டேரக்டர்ஸுக்கும் தனியா ஃபேன் பேஸ் இருக்கும். இப்ப அது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் சாருக்கு வந்து அது மாதிரி டேரக்டருக்கும் ஃபேன் பேஸ் இருக்கு. அடுத்து சங்கர் சார் இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா நெல்சன் சார், இது மாதிரி டேரக்டர் ஃபேன் பேஸ் நிறைய இருக்கு. வெற்றிமாறன் சார், இது மாதிரி இருக்கிறதுல இப்ப இவரும் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்காரு. ஏன்னா இவரு இதுக்கு முன்னாடி இப்ப என் பண்ண படங்களுமே சூப்பரா இருக்கும். இப்ப கருடன் படத்துக்கு அப்புறம் இவரு டைரக்ட் பண்ற படத்துக்குன்னு தனியாக ஃபேன் பேஸ் உருவாயிருக்கு.
சிவகார்த்திகேயன் சார் வந்து எப்படி ஒரு காமெடி மட்டும் பண்ணிட்டு இருந்தவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலா மாத்தி எல்லா கேரக்டருமே பண்ண வச்சாரோ அது மாதிரி இப்ப சூரி சாரையுமே வந்துட்டு காமெடி மட்டும் பண்ணிட்டு இப்ப விடுதலை அதுக்கு முன்னாடி வந்துச்சு, அந்த படமே சூப்பரா இருக்கும். அந்த வருஷத்துல இப்ப கருடன் படத்துக்கு அப்புறம் சூரி சாருமே வந்து ஒரு அவரோட கெரியர்ல இந்த படம் ஒரு முக்கியமான படம் அப்படின்னு சொல்லி சூரி சாரே வந்து ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருப்பாரு. அது மாதிரி சூரி சாரோட ஆக்டிங் முடிஞ்ச அளவுக்கு அந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி இந்த படத்துல காமெடி சீன்ஸே அதிகமா இருக்காது. சூரி சார் மாதிரி ஒரு காமெடி ஆக்டரை வச்சு காமெடியே இல்லாம படம் எடுத்து அது மக்கள்கிட்ட போய் நல்லா ரீச் ஆயிருக்கு அப்படிங்கறது வந்து ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் தான். அடுத்ததான் இந்த படத்தோட ஹீரோ சூரி சாரை பத்தி கண்டிப்பா பேசித்தாகணும். அவரு சினிமாவில் ஏதாச்சும் ஒன்று சாதிச்சிடணும் அப்படிங்கறக்காக பல வருடங்கள் கஷ்டப்பட்டு இப்பதான் ஒரு டாப் 5 காமெடியன்ஸ்ல ஒரு முக்கியமான இடத்த ஒரு லாஸ்ட் 2-3 இயர்ஸ்ல முக்கியமான இடத்த பிடிச்சி வச்சிருந்தாரு. இப்ப வந்து அந்த காமெடி ட்ராக்ல இருந்து மாறி அப்படியே ஹீரோ லைனுக்கு வந்திருக்காரு. இதுலயுமே பாத்துட்டீங்கன்னாலுமே இப்ப விடுதலை படம் சூப்பரா இருந்துச்சு. அடுத்து இந்த கருடன் படம் இதுவுமே நல்லா இருக்கு. அது விடுதலை, கருடன் இந்த ரெண்டு படமே பார்த்துட்டு நிறைய மீம்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னா சந்தானம் சார் வந்து அவரும் ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு, இருந்தாலும் அவர் ஹீரோவா பண்றதை விட காமெடியா பண்ணா இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரியே சூரி சாரை பாத்துட்டீங்கன்னா சூரி சார் வந்து காமெடி பண்ணுவாரு, இருந்தாலும் ஒரு லாஸ்ட் ஒரு 1 இயருக்கு முன்னாடிலாம் பாத்துட்டீங்கன்னா அவரோட காமெடிலாம் நிறைய ட்ரோல் பண்ணி போட்டிருந்தாங்க. சூரி காமெடியா சூரி காமெடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரெண்டே கம்பேர் பண்ணி மீன் போட்டிருந்தாங்க. சந்தானம் சார் வந்து மறுபடியும் நீங்க காமெடியே பண்ண வந்துருங்க, நீங்க காமெடி பண்ணப்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப சூரி சார் வந்து நீங்க காமெடிக்கு வந்துடாதீங்க, நீங்க ஹீரோவா பண்ணுங்க, அதுவே சூப்பரா இருக்கு, நீங்க காமெடி லைனுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லி நிறைய மீன் ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? இப்ப நிறைய ஹீரோக்கள் பாத்தீங்கன்னா அவங்களோட கேரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கேரக்டரா இருந்தா மட்டும்தான் நடிப்பாங்க. இப்போ இந்த படத்துல வந்து ஒரு காமெடி ஆக்டர் தான் ஹீரோவா பண்றாரு, அவருக்கு தான் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிருந்துமே நம்ம ஹீரோ அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருந்து இறங்கி வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கறக்காக சசிகுமார் சார் இந்த படத்துல ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு. சில ஹீரோக்கள் வந்து அப்படி இறங்கி வரமாட்டாங்க. ஆனா இவர் சசிகுமார் சார் வந்து ஒரு டைரக்டரா இருக்காரு, ப்ரொடியூசரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரோட படங்களுமே வந்து நிறைய இன்னுமே பார்த்தா ரசிக்கக்கூடிய லெவல்ல இருக்கு. இப்போ ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படமா இருந்தால் கூட இப்ப டிவியில போட்டாவோ இல்ல அது சம்பந்தப்பட்ட மீன்ஸோ ரீல்ஸோ வந்தா நம்ம இன்னுமே ரசிச்சு பாக்குற மாதிரி நிறைய படங்களை இவர் ஹீரோவா பண்ணிருப்பாரு. இப்ப பாத்துட்டீங்கன்னா நாடோடிகள் படம், சுந்தரபாண்டி, சுப்பிரமணியபுரம் இந்த படத்துல எல்லாம் வந்து அவர் முக்கியமான ரோல் பண்ணி அதெல்லாம் மக்கள்கிட்ட போய் நல்லா ரீச் ஆயிருக்கு. இப்படி ஒரு நல்ல ஒரு ஹீரோவா இருக்கிறவர் வந்து இன்னொரு காமெடி ஆக்டர் ஹீரோவா நடிக்கிற படத்துல நடிக்கணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. இருந்தாலும் வந்து அவரோட ஹீரோ அப்படிங்கிற நான் லெவல்ல இருந்து இறங்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லாம சூரி சாருக்காக நான் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக வந்து அவரோட பெஸ்ட்டை கொடுத்து சூப்பரா பண்ணிருக்காரு அப்படின்னு வெற்றிமாறன் சார் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. இந்த கேரக்டர் நல்ல கேரக்டர் தான், ஆனா ஏன் சசி வந்து ஏன் பண்ண போறாரு அப்படிங்கறக்காக நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன். ஆனா டேரக்டர் சொன்ன விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா சூரிக்காக நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சசி சார் வந்து இந்த படத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு வெற்றிமாறன் சார் கூட சசிகுமார் சார் வந்து ரொம்ப வாழ்த்துக்கள், நீங்க வந்து இப்படி ஒரு லெவல்ல இருந்து இறங்கி வரமாட்டேன் அப்படிங்கிறது இல்லாம ஸ்டோரி நல்லா இருக்கு, சூரி தான் ஹீரோன்னு தெரிஞ்சிருந்துமே நான் பண்ணி தரங்கிறதுக்காக வந்து பண்ணியிருக்கீங்க, சூப்பர், இது மாதிரி எல்லா ஹீரோக்களுமே பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஸ்டோரி மட்டும் நல்லா இருக்கப்ப நம்ம எந்த கேரக்டரா இருந்தாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எல்லா ஹீரோமே வந்து பண்ணாங்கன்னா இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் சார் கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாரு.
என்னதான் ஹீரோ வந்து சூரி சாரா இருந்தாலுமே சசிகுமார் சார் பண்ணியிருக்கிற கேரக்டருமே நல்லா பேசப்படக்கூடிய ஒரு ரோல் தான் பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங்குமே ரொம்ப நேச்சுரலா சூப்பரா பண்ணியிருக்காரு. இது மாதிரி அந்தந்த கேரக்டரை அவங்கவுங்க பெஸ்ட்டா பண்ணியிருக்காங்க. இந்த படம் சூப்பரா இருக்கு. நீங்க என்ன பார்க்காம இருந்தீங்கன்னா அமேசான் பிரைம் ஓடிடில ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. ஓகேவா?